அன்பர்களே வணக்கம். நான் உங்களிடம் மேடையில பேசுற மாதிரி என்னுடைய உரை இருக்க வேண்டாம் என்று நினைக்கின்றேன். ஒரு உங்களுக்கு எனக்கான ஒரு கலந்துரையாடல் மாதிரி பேசுகிறார். உண்மையிலே மகிழ்ச்சி. நான் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவுடைய தலைநகரமான டெல்லியில் இருந்து சட்டப்பணியும் அரசியல் பணியும் கலாச்சார சார்ந்த பணியும் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வேர் தூத்துக்குடி. இந்த மண் தான் என்னுடைய வேர். நான் உலகமெல்லாம் சுத்தினாலும் சரி, என்னுடைய வேரை நான் மறந்துவிட முடியாது. அதே போலதான் என்னுடைய முன்னோர்களுடைய வேர் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்தது. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், சிந்து கடி அப்படிங்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் எங்க இருக்கு? கைபர் போனால் கனாவல் வழியா தான் யார் வந்தார்? ஆரிய பார்ப்பன கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தை எதிர்த்து யுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய பண்பாட்டை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய மரபுகளை வீரத்தோடு இன்றும் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனமாக இருக்கின்ற ஒரே இனம் சீக்கிய இனம் தான் இந்தியாவில். நாம் எல்லாம் சாதிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம், இனமாக இல்லை. தமிழர்கள் இனம் என்று சொல்லுவார், ஆனால் நாம் இனமாக இல்லை. உஜ்ஜயினியுடைய கலவரமாக இருந்தாலும் சரி, பரமக்குடியினுடைய கலவரமாக இருந்தாலும் சரி, தாமிரபரணியுடைய கலவரமாகவும் சரி, கோபாலகிருஷ்ண நாயுடு என்று சொல்லக்கூடிய இந்த கயவன் பஞ்ச தஞ்சாவூர் நாகப்பட்டினத்தில் நாற்பத்தி நாலு பேரை உயிரோடு எரித்து கொன்னாரே, இதெல்லாம் தமிழனுக்கும் தமிழர் என்பதற்காகவோ அல்ல, உழைப்பாளி என்பதற்காகவோ அல்ல, அந்த சாதி என்கின்ற அந்த கோர அந்த கருணால் தான் காவல்துறையும் சரி, ஆதிக்க சாதியினரும் சரி, தொடர்ந்து இந்த மண்ணினுடைய மூத்த குடிகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, இதற்கெல்லாம் தீர்வு என்ன என்பதை பற்றி தான் நாம் யோசிக்கணும். இதுக்கெல்லாம் பிரச்சனை, தொடர்ந்து பிரச்சனைகளை பேசுவது என்பது மிக எளிதான விஷயம். யாருனாலும் தினம் தினமும் பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பத்தி தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கலாம், எளிதாக பேசலாம். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்கின்றது என்பதை பற்றி நாம் ஆழமாக சிந்திக்கணும்.
என்னன்னா, ஒரு மருத்துவர் வந்து நோயாளியினுடைய நோயாளிகளுக்கு அந்த நோயை குணப்படுத்துகின்ற ஒரு நபராதான் அந்த மருத்துவர் இருப்பார். அந்த நோயை பத்தி இப்படி ஒரு நோய் வந்துட்டு அன்னைக்கு உடனே செத்துருவா அப்படின்னா அந்த நோயாளி அந்த மருத்துவர் சொல்ல மாட்டார். அந்த மருத்துவர் வந்து அந்த நோயை குணப்படுத்துவதற்கான வேலையை செய்வார். அதே போலதான் இங்கு சமூக மருத்துவர்கள் தேவைப்படுகின்றது. சமூகத்தில் புரையோடி போய் இருக்கின்ற இந்த சாதி என்கின்ற மிகப்பெரிய கொடிய விஷ வேரை நச்சி கொல்ல வேண்டிய ஒரு சமூக மருத்துவர்கள் இங்கு தேவைப்படுகின்றார். இதை இந்த சாதியை கொல்லவில்லை என்றால் நாம் தொடர்ந்து அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருப்போம். அந்த தீண்டாமை கொடுமையை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்போம். அதற்கு மூலமாக இருப்பது எது அப்படி என்றால் அது ஒரு கருத்து, அது இந்துத்துவா என்ற கருத்து, அது பார்ப்பனியம் என்கின்ற கருத்து. அமெரிக்காவில சாதி கிடையாது. எதுக்காக சாதி கிடையாது? அங்க ஒரு கருத்து இருக்கு, அது கிறிஸ்தவங்கிற ஒரு கருத்து இருக்கு. அந்த கிறிஸ்துவ கருத்துல சாதி சொல்லி கொடுக்கல, அதனால அங்க அந்த கருத்து வந்து வேலை செய்யாது. நீ இந்த சாதியா சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற வேலை செய்யாது. அவன் கிறிஸ்தவனா அமெரிக்காக்காரனும் சாதியா மாறவே முடியாது. அவன் நான் ஒரு சா உங்க இந்து மதத்தை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தா கூட, வெளிநாட்டுக்காரன் வந்தா கூட அவனுக்கு என்ன சாதி நீங்க கொடுப்பீங்க? ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஒரு கருப்பின மக்களோ நான் வந்து உங்க இந்து மதத்துல சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்து மதத்துக்கு வரான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு என்ன சாதி கொடுக்கணும்? இந்து மதம்னா அங்க சாதி இருந்தாதான் இந்து மதம், அப்படி இல்லைன்னா இந்து மதம் கிடையாது. அதனாலதான் வந்து இந்த இந்த இந்தியாவை தாண்டி வேற இந்த மதம் இந்த மதம் வந்து வெளியில போகவே இல்லை. வெளியில போனாலும் அங்க எவனுக்கு எந்த சாதியை கொடுக்க கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது இல்ல. அதனாலதான் நம்ம இந்து, நம்ம இந்து நாடு, இந்து தேசம், அப்புறம் இந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாடு, பழமை வாய்ந்த ஆஹ் நம்மளுடைய மதம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின கிறிஸ்தவம் இங்க வந்துட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றின இஸ்லாம் இங்க வந்துட்டு, ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஏன் இங்க இந்தியா விட்டு வெளியில போகல? ஏன்னா மற்ற நாடுகளுக்கு போனோம்னா சாதி வேணும். சாதி எந்த சாதியில நீங்க அவனை வைப்பீங்க? வெள்ளைக்காரனை, கருப்பின மக்களை எந்த சாதியில வைப்பீங்க? அதனால இங்க ஒரு கருத்து, சாதி என்கின்ற கருத்து தினம் தினம் உளவியலாக கொண்டு கொண்டிருக்கின்றது. உளவியலாக கொள்ளுது. இந்த குழந்தைகளை நான் அந்த உளவியல் பாதிப்பு எனக்கு இருந்ததனால்தான் அதற்கான மருந்து தேடிக்கொண்டிருக்கின்றேன். வெளியில ஒரு புண்ணு வந்துச்சுன்னா ஈஸியா ஒரு மருந்தை போட்டு குணப்படுத்திடலாம்.
மண்டைக்குள்ள ஒரு ஆதிக்கம் இருக்குது, அதை எதை வைத்துக் கொள்வது? அதற்கு ஒரு மருந்து இருக்கின்றது. அந்த மருந்து என்ன என்றால், அதனால்தான் பல நபர்கள் இந்த இந்து மதத்தை விட்டு வெளியேறி கிறிஸ்தவனாகவும் இஸ்லாமியர்களாகவும் இன்றைக்கு சீக்கியம் இந்த மதத்திற்கு அப்பாற்பட்டு இந்த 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 சாதி என்கின்ற இந்த கொடிய விஷத்தை கொள்ளுகின்ற ஒரு வாழ்வியலாக இருக்கின்றது நண்பர்களே. என் தாத்தா, எனக்கு தெரிந்து என் தாத்தா, நான் சின்ன வயசுல அவர் சட்டை போடுவது சட்டை போடுற பழக்கம் கிடையாது என் தாத்தா. நான் அப்போ வந்து எங்க அப்பா வந்து எங்களை படிக்க வைக்கிறார். எங்க அப்பா தான் என் கிராமத்திலே மூத்த ஒரே ஒரு படித்த நபர் தான் எங்க அப்பா மட்டும்தான். அந்த கிராமத்திலே, அந்த கிராமத்துல மட்டும் கிடையாது, சுத்து வட்டாரம் ஒரு இருபது இருபத்தி ஐந்து கிராமத்துக்கு ஒரே ஒரு எங்க அப்பா மட்டும்தான் படித்தவர். ஆனா எங்க அப்பா, எங்க தாத்தா, எங்க அப்பாவுடைய அப்பா, ஆனா எங்க அப்பா சப் கலெக்டர் வேற இருந்தாரு. ஆனா எங்க அப்பாவுடைய அப்பா இறந்து போகிறவரை சட்டை போடுறதுல வந்து அவருக்கு கூச்சப்பட்டாரு கூச்சப்பட்டாரு சட்டை போடுறதுக்கு வந்து கூச்சப்பட்டாரு. ஐயோ ஐயோ பெரிய ஆட்கள் வருவாங்க, பெரிய சாதி ஜனங்கள்லாம் வரும், அவங்களுக்கு முன்னாடி சட்டையை போட்டுட்டு இருந்தா அவங்களுக்கு மரியாதை கேடாயிருமே. பாருங்க, மரியாதை கேடாயிருமா? யாருக்கு சட்டை போட்டா மரியாதை கேடா? இப்படி ஒரு தே தேசத்துல இருந்தோம். அவங்க வந்தாங்கன்னா இடு தொண்டு தூட்டுல தோல்ல தொண்டு போட்டிருப்பாரு. அவ யாராவது வந்துட்டாரா கம்மக்கூட்டில கையை இது பண்ணுவாரு, இல்லாத இடுப்புல கட்டுவாரு. இப்படிலாம் நான் பார்த்து சின்ன வயசுல ஒரு பார்த்த அந்த வடு இருக்கு பாருங்க, அந்த கரை, அந்த கரை தான் என்னை என்னை எவ்வளவு உச்சத்துக்கு கொண்டு போனாலும் அந்த கரை என்னை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. நான் இந்த பிறந்த சமூகத்திற்கு, நான் பிறந்த தான் பிறந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு விடுதலைக்கான வேலையை செய்ய வேண்டும். அப்புறம் தோல்ல கிடக்கிற துண்டு, கம்புக்கூட்டுல இருந்த துண்டு, இடுப்புல இருக்கிற துண்டு ஒருத்தன் தலையில கட்ட சொல்றான். தலையில கட்டுறது வந்து குற்றம். இன்று இன்னும் இன்னும் நம்ம கிராமத்துல இருக்கு. வடநாட்டு பக்கத்துல எல்லாம் போனீங்கன்னா தலையில கட்ட முடியாது. இப்ப பிணத்தையே கொண்டு போக விட மாட்டேங்க, தலையில துண்டை கட்டி விடுவாங்க. இவ்வளவு பெரிய அப்புறம் தலையில துண்டு கட்டி நீ வந்து ஒரு அரசன் போல வரணும். இப்ப இந்த பிள்ளையெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசன் மாதிரி இருக்குது. பார்க்கும்போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு ஒரு அழகு முகம் பாருங்க. அப்புறம் இப்படி ஒரு ஒரு மன வலிமையை கொடுக்கக்கூடிய மன வலிமை தான் எனக்கு தேவைப்படுது. உளவியலா அந்த என்ன சொல்றது, அந்த தாழ்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, இந்த சாதி என்பது தொடர்ந்து தாழ்வு மனப்பான்மை. அவர் ஐயா அப்பா பட்டிமன்றத்துல பேசும்போது தமிழாசிரியர் மிக அருமையா சொன்னார், அந்த பழக்கம் வந்து வாழ்வியல் ஆயிடும். ஒரு பழக்கத்தை சொல்லிட்டு அது வாழ்வியல் ஆயிடும். அப்படின்னா துண்டு தலையில கட்டக்கூடாது அப்படின்னா அது வாழ்வியல் ஆகி போச்சு.
அப்புறம் அதை மாற்றணும் அப்படின்னா மாற்றம் என்பதுதான் மாறாதது. என்றைக்கு நான் இன்றைக்கு நான் இல்லை, நான் இன்றைக்கு நான் அந்த சீக்கியத்தை தழுவாம விட்டிருந்தாலும் கூட என்றைக்காவது ஒரு நாள் யாராவது அந்த மதத்தினுடைய புனிதத்தை பார்த்து, அதனுடைய மறு மதத்தினுடைய கருத்தை பார்த்து யாராவது தமிழர்களுக்கு சொல்லிக் கொடுக்க எவனாவது வரத்தான் செஞ்சிருப்பான். இன்றைக்கு நான் இருக்கிறதுனால இன்னைக்கு சீக்கிய மார்க்கத்தை பத்தி அழகா தம்ப தம்பிகள்லாம் மாதிரிலாம் பேசினாங்க. கன்சிராமை பத்தி பேசினாங்க, பெரியாரை பத்தி பேசும்போதெல்லாம் ஒரு சுயமரியாதையை பத்தி பேச, இந்த சின்ன வயசுல சுயமரியாதைன்னு என்னன்னு பேசுறாங்க, மாண்புன்னா என்னன்னு பேசுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க அனுபவிக்காத வார்த்தை, அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தை தொடர்ந்து அவர்களுடைய சிந்தனையில் வாழ்ந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து இந்த இந்த மாதிரியான நல்ல வார்த்தைகள் கடந்த பத்து நாட்கள் மிக சுதந்திரமா இருக்கிற, நான் கடைசியில் ரெண்டு நாள் தான் வந்தேன், இதை முடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் நான். ஆனா ரெண்டு நாளும் இவங்க கிட்ட பார்த்தது என்னன்னா, ஐயோ அளப்பரியாத அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சக்தி இருக்கு பாருங்க. நீங்கெல்லாம் நம்ம அந்த காட்டாறு வெள்ளம் மாதிரி தான் இவங்கெல்லாம். நாங்க சில நேரம் தாய்மாரெல்லாம் நினைச்சு பார்த்தேன், இந்த பிள்ளைகளை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்னு. அவ்வளோ அவ்வளோ வந்து எனர்ஜி எனர்ஜி அந்த எனர்ஜியை வந்து நெறிப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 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 காற்றாற்று வந்து வெள்ளம் வருது, அந்த வெள்ளத்தை நெறிப்படுத்தி அதே ஃபோர்ஸை நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கலாம். எனர்ஜி அப்படிதான் கிடைக்குது. நம்மளாம் இந்த இந்த கரண்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்க இருந்து இந்த மணிமுத்தாறு டேம்ல இருந்து நமக்கு கரண்ட் வருது. அது சும்மா அந்த தண்ணியை விட்டுருந்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், ஆத்துல போய் தான் கடல்ல போய் தான் சேரும். அதை நம்ம அதை நெறிப்படுத்தி அதை வந்து அதுக்கான ஒரு முறையை போட்டு ஒரு ஜென்ரேட்டர் ஓட வச்சு கரண்ட்டை தயாரிக்க தயார் பண்றாங்க பாருங்க. இன்றைய அப்படிப்பட்ட ஒரு எனர்ஜி, ஒரு நல்ல சக்தி உங்களுக்குள்ள இருக்கிறதுல எவ்வளவு நல்லா விளையாண்டுருக்கிறாங்க. எவ்வளவு அந்த ஒரு வாரத்துல நல்ல ஒரு பட்டிமன்றம் தமிழாசிரியர்கிட்ட கூட சொல்றேன் நான், இன்னும் வரும் இன்னும் எங்கேயாவது ஒரு கிராமத்துல ஏதாவது விழிப்புணர்வுக்காக கொண்டு போனீங்கன்னா இந்த மாதிரி இவங்களை கூட்டிட்டு போய் நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க. எல்லா கிராமத்துலயும் இந்த இந்த இவங்க பேசுன எல்லா செய்தியும் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் சேரணும். அப்பதான் பெற்றோர்களுக்கு உரைக்கும். நான் இந்த நல்ல வேளை இந்த பசங்க எல்லாம் கிராமத்து பசங்களா இருந்தாங்க. நான் இந்த பக்கத்து தெருவுல எல்லாம் நகரத்து ஆட்கள்கிட்ட எல்லாம் நான் பேசுறேன். நான் டவுன் சைட்ல இருக்கக்கூடிய என் என் தம்பி பையனே நான் கேட்கிறேன். நான் என் தம்பி என் தம்பி என்கிட்ட சொல்றான், செல்லுல இருந்து வெளியில வரமாட்டேங்கான், நான் என்ன செய்யறது அப்படிங்கிறான். அப்ப நான் அந்த நல்ல வேளை ஒரு செல்ல இங்க ஒரு நகரத்துக்காரன் ஒருத்தன் செல்லோட வந்திருந்தானே எங்களுடைய எல்லா எனர்ஜியும் வேஸ்ட் ஆயிருக்கும். அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தியோட ஒரு எனர்ஜியோட ஆஹ், இருக்கக்கூடிய இந்த மாணவர்களை நீங்களும் பெற்றோர்களாக இருக்க நீங்க தான் வந்து இவங்களை நல்வழிப்படுத்தணும். எங்க போனோம்னா நல்ல போதனைகள் கிடைக்கும். ஆக்சுவலா மனிதனை வந்து வடிவமைப்பது என்னன்னா கருத்து தான், நல்ல சிந்தனை தான். ஒரு நபர் யாரு, இவர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா இவர் கன்சிராம் பத்தி தெரியும், இவருக்கு பெரியாரை பத்தி தெரியும், இவருக்கு அம்பேத்கரை பத்தி தெரியும்னா அவனை பத்தி தெரிஞ்சுக்கிடலாம் அவன் யாருங்கிறத. உங்களுக்கு உங்களை பத்தி நீங்க சொல்லும் போது எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு மாரியம்மனை பத்தி தான் தெரியும், பத்திராளியம்மனை பத்தி தான் தெரியும் அப்படின்னா பத்திராளியம்மன் என்ன சொல்லி கொடுத்துருக்குது, மாரியம்மன் என்ன சொல்லி கொடுத்துருக்குது, காளியம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்கு, சொடலமான என்ன சொல்லி கொடுத்துருக்குது? அவங்களாம் அவங்ககிட்ட இருந்துலாம் ஒண்ணும் சொல்லி கொடுக்கல. சொடலமான முன்னாடி போனா பண்ணியை வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்க அம்மா எனக்கு அதான் சொல்லியிருக்காங்க, நல்லா அந்த மாரமங்கலத்துக்கு போ-, சே, இதுக்கு போனோம்னா நல்லா பண்ணி வெட்டுவாங்கன்னா அந்த சொடலை, துடியான சொடலை. இதான் நம்ம நம்மளுடைய மூத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கணும்ல. அப்புறம் நல்ல கருத்துக்களை சொல்லும் போது நமக்காக பாடுபட்ட இந்த ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பின் பின்தக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக வேலை செய்த நபர்களுடைய அந்த கருத்து அவங்களுடைய வாழ்வியலெல்லாம் நம்ம படிக்கும்போது தனி நபர் ஒவ்வொருத்தரும் செதுக்கப்படுவான், அவன் முழு மனிதனா ஆவான். அப்ப இவங்க முழு மனிதனா ஆகும்போது சமூகமும் ஒரு நல்ல ஒரு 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 கோ-, ஒரு கருத்தியல் உள்ள ஒரு சமூகமாக மாறும். அதை நோக்கி பெற்றோர்கள் நீங்க தான் வந்து அதுக்காக உங்களுடைய குழந்தைகளை வளர்ப்பதில் நீங்கள் ஆனா முழு கவனம், அவனை பண்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அதை நீங்கள் கண்ணியத்துடனும் நேர்மையுடனும் நீங்க செய்யணும்னு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை, இது வந்து பள்ளி தான், இது வந்து ஒரு தலைவர்களை உருவாக்கக்கூடிய பள்ளி. இது இது வந்து சும்மா school, Saint Mary's school, Karapattam school, பிறகு சேவியர்ஸ் ஸ்கூல் மாதிரி இந்த ஸ்கூல் கிடையாது. இந்த ஸ்கூல் மாணவர்களை தலைவனாக உருவாக்கக்கூடியது, மாணவர்களுக்கு நற்பண்புகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய. இன்றைக்கு சமூக நற்பண்புகளை இல்லை, சோசியல் விர்ச்சூஸை காணோம். பண்புனா எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற கேட்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அதனால சமூக பண்புகளை ஆலயங்களும் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்க பயப்படுகின்றார்கள். ஆதலால் இந்த பள்ளியை, இந்த மீரி பீரி ஸ்கூல் ஆஃப் மீரி பீரி பள்ளியை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வருகின்ற இள தலைமுறையினரை நல்ல ஒரு ஆரோக்கியம் உள்ள ஒரு சமூக தலைவனை உருவாக்குவதன் மூலம்தான் தேசத்தை, நல்ல ஒரு தேசத்தை கட்டமைக்க முடியும். அந்த அடிப்படையில் உங்களுடைய மாணவர்களை, உங்களுடைய குழந்தைகளை நீங்க ஒரு நல்ல தலைவனாகணும்னு நினைங்க. தயவு செய்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்லாம் நினைக்காதுங்க. நீங்க அவங்க ஒரு மனுஷனாகணும், நல்ல ஒரு மனிதன் ஆகணும்னா மனிதன் இல்லாம டாக்டர் படிச்சு எதுக்கு? அவன்கிட்ட மனித தன்மையே கிடையாதுன்னா டா-, டாக்டர் எதுக்கு? அந்த, அந்த டாக்டர்கிட்ட போனா ஃபீஸ் வந்து ஒரு குறைஞ்சது ரெண்டு லட்சத்தை வாங்காம விட மாட்டான் அப்படின்னா அந்த, அந்த படிப்பு நம்ம படிக்கணுமா?
ஆனா நல்ல மனிதனை உருவாக்கணும். நல்ல மனிதனை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான முகாம்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அது நல்லா ஆர்எஸ்எஸ் முகாம் நடத்திட்டு இருக்காங்க. தயவுசெய்து அந்த மாதிரி முகாம்களை சேர்த்து விட்டுறாதீங்க, உங்களுடைய குழந்தைகளை கெடுத்து விட்டுருவாங்க. அதனால அஹ், தொடர்ந்து இந்த பள்ளியை, மேரி குயின் பள்ளியை பயன்படுத்தி கொண்டு நம்ம- நம்மளுடைய தேசத்தை, நம்மளுடைய நாட்டை நல்ல தலைவனையும் நல்ல ஒரு ஒரு உயர்ந்த நாடாக, புத்தன் வாழும்போது இந்த நாடு வந்து ஒரு பெரிய வல்லரசு நாடாக இருந்தது இந்தியா. அதே போல வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு நம்மளுடைய குழந்தைகளை நல்ல ஒரு தலைவனாக வளர்ப்போம். அதற்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாஹே குரு ஜி கா கால்சா, வாஹே குரு ஜி கி ஃபத்தேஹ்.